வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, இது மீன ராசியின் சனிப்பெயர்ச்சி 2023ஆம் ஆண்டு பலன்கள். ஏழரை சனி ஆட்டம் ஆரம்பிக்கப் போகிறது. சனிப்பெயர்ச்சி 2023 நிகழ்வின் போது சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் மீன ராசியினருக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க உள்ளது. ஏழரை சனியின் முதல் பாகமாக விரய சனி தொடங்குவதால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி 2023 ஜனவரி 17ஆம் தேதி நடக்க உள்ளது. இதில் தன்னுடைய ஒரு சொந்த வீடான மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருந்து மற்றொரு சொந்த வீடான கும்ப ராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு ஆட்சி அதிபதியாக செல்லும் சனி பகவான் மீன ராசிக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் விரய சனியாக அமர உள்ளார். மீன ராசிக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானமான கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதனால் மீன ராசிக்கு ஏழரை சனியின் முதல் பகுதியான விரயசனி தொடங்குகிறது. சனி பகவான் விரயஸ்தானத்திற்கு வருவதால் மீன ராசியினருக்கு பல்வேறு வகையில் ஏதேனும் ஒரு வகை செலவுகள், விரயங்கள் ஏற்படுவதாக இருக்கும். அதே சமயம் குரு பகவான் ஜென்ம ராசியிலும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலும் சஞ்சரிப்பார் என்பதால் சனியால் உங்களுக்கு விரயங்கள் இருந்தாலும் குருவின் மூலம் அந்த செலவுகளை ஈடுகட்ட நிதி நிலை உயர்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதிலும் அந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சியில் ஈடுபட்டுள்ள மீன ராசியினருக்கு விரைவாக வரன் அமைந்து திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. சிலருக்கு புதிய வீடு மாறுதல், புதிய வேலை மாற்றம் என இடம் மாறுதல் செய்ய வேண்டியது இருக்கும். இருப்பினும் இந்த இடமாற்றம் நற்பலனை தருவதாகவே இருக்கும். சனி பார்வை பலன்களை பார்ப்போம். சனி பகவானின் 3, 7, 10ஆம் பார்வை பலன்கள் சிறப்பானதாக இருக்கும். சனியின் மூன்றாம் பார்வை. சனியின் மூன்றாம் பார்வை ராசிக்கு இரண்டாம் வீடான குடும்ப தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் சில தம்பதியினர் தனிக்குடித்தனம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். சிலருக்கு புதிதாக வீடு கட்டி குடிபெயர வாய்ப்புள்ளது. வேலை தொடர்பாக வெளியூர், வெளிநாடு என மாற வேண்டியது இருக்கும். ஏதோ ஒரு வகையில் இடமாற்றம் செய்ய வேண்டிய நிலை இருக்கும். சனியின் ஏழாம் பார்வை ராசிக்கும் இரண்டாம் வீடான கடன், நோய், எதிரி ஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியதாகவும் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடலாம். கடன் தொல்லை தீர நிதிநிலை உயரும். அப்படியே கடன் வாங்கினாலும் நல்ல காரியத்திற்காக வாங்குவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் எதிரிகளை சிறப்பாக சமாளித்து முன்னேறுவீர்கள். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் ராசியிலேயே சஞ்சாரிக்கக்கூடிய குரு பகவானால் உடல் நலம் சிறப்பாக முன்னேற்றமடையும்.
சனியின் 10ஆம் பார்வை ராசிக்கு 9ஆம் வீடான தந்தை பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும், அவருக்கு சிறு சிறு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட்டு தொல்லை கொடுக்க வாய்ப்புள்ளது. இதுவரை திருமணம் ஆகாத மீனராசி நேயர்களுக்கு 22 ஏப்ரல் 2023 முதல் 1 மே 2024 வரை திருமண யோகம் உள்ளதால் விரைவாக வரன் அமைத்து திருமணம் நடக்க அதிக வாய்ப்பு உள்ளது என்பதால் முயற்சியை அதிகரிக்கவும் குழந்தை பாக்கியமும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் குரு தரக்கூடிய அற்புத பலன்களையும் பார்ப்போம். ஜென்ம ராசியில் குரு அமர்ந்திருக்கும் காலத்தை விட அவர் இரண்டாம் இடத்திற்கு, அதாவது மேஷ ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய 2023 முதல் 24 வரையிலான காலத்தில் குரு பகவானால் மீன ராசியினருக்கு மிக சிறப்பான பலன்களை பெற்றிட முடியும். குருவின் அற்புத அமைப்பால் தொழில் வியாபாரம் சிறக்கும், முன்னேற்றமும் விருத்தியும் ஏற்படும். செலவினங்கள் அதிகரித்தாலும் அது மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவே இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்: இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் மீன ராசியினர் தங்களுடைய தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குலதெய்வ வழிபாடு, பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் நற்பலன்களை தரும். நன்றி, வணக்கம் மீன ராசியினரே, வாழ்க வளமுடன்.